11:30 மணிக்கு ஃபோன் பண்ணி.
இந்த கூட்டத்திலே தமிழ்நாடு விஸ்வகர்ம கைவினைஞர் சங்கத்தினுடைய நிர்வாகிகள் பங்கேற்றுள்ளனர். தமிழ்நாடு அரசு நேற்று நடைபெற்ற சட்டப்பேரவை மானிய கோரிக்கைகளுக்கான கூட்டத்தொடரிலே செய்தி மற்றும் விளம்பரத்துறையின் சார்பாக அறிவிக்கப்பட்ட 25 அறிவிப்புகளில் நமது அமைப்பை சார்ந்த
போயிடலாமா?
தமிழ்நாடு அரசானது நேற்று தமிழக சட்டப்பேரவையிலே செய்தி மற்றும் விளம்பரத்துறையின் சார்பாக திரு மாண்புமிகு மு.பெ. சுவாமிநாதன் அவர்கள் 25 வகையான அறிவிப்புகளை அறிவித்திருக்கின்றார்கள். அதில் முக்கியமாக பழம்பெரும் நடிகரும் ஏழிசை மன்னரும் முதல் முடிசூடா அரசனுமாக திகழ்ந்த எம்.கே. தியாகராஜ பாகவதர் அவர்களின் பிறந்த நாளை அரசு விழாவாக ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் என்று அறிவித்திருக்கின்றார்கள். அதோடு நின்றுவிடாமல் இந்த வேலூர் மண்ணின் மைந்தர் சுதந்திர போராட்ட தியாகி அண்ணல் தங்கோ அவர்களுடைய பிறந்த நாளும் ஆண்டுதோறும் அரசு விழாவாக கொண்டாடப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். இப்படி 25 வகையான அறிவிப்புகளை தமிழக சட்டப்பேரவையிலே அறிவித்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நாங்கள் சார்ந்துள்ள தமிழ்நாடு விஸ்வகர்ம நண்பர்கள் நலச்சங்கத்தின் சார்பாகவும் தமிழ்நாடு கைவினைஞர்கள் சங்கத்தின் சார்பாகவும் வரவேற்பினையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.